அனைவருக்கும் வணக்கம். தமிழ் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 216. க கப்பல் கப்பல். ஞ ஞணம் இடம் ஞணம். ச தச்சர் தச்சர். ஞ ஞளவல் மின்மினி பூச்சி ஞளவல். ட குடம் குடம். ந உணவு உணவு. த தவளை தவளை. ந நடனம் நடனம். ப பறம்பு மலை பறம்பு. ம மரம் மரம். ய சூரியன் சூரியன். ர ரணகள்ளி ரணகள்ளி. ல சிலந்தி சிலந்தி. வ வயல் வயல். ழ பழம் பழம். ல மேளம் மேளம். ர பறவை பறவை. ந அன்னம் அன்னம்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.